வணக்கம். வசியின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் இரண்டாம் பாகம் காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் ஐம்பத்தொன்னு. சக்கரவர்த்தி தூதன். குமார சக்கரவர்த்தி சபையில் கூடியிருந்தவர்களை ஒரு தடவை கண்ணோட்டமாக பார்த்துவிட்டு, உங்கள் அபிப்பிராயம் என்ன? எல்லோருக்கும் சம்மதம் தானே என்று கேட்டார். சபையில் எல்லோருடைய முகத்திலும் திகைப்பின் அறிகுறி காணப்பட்டது. சற்று நேரம் நிசப்தம் குடிகொண்டிருந்தது. உண்மை என்னவென்றால், அங்கே கூடியிருந்தவங்கள் யாவரும் யுத்தம் சம்பந்தமாக அபிப்பிராயம் கூறுவதற்காக வரவில்லை. மகேந்திர சக்கரவர்த்தியின் விருப்பத்தையும் ஆங்கையையும் தெரிந்து கொள்வதற்காகவே அவர்கள் வந்திருந்தார்கள். ஒன்பது மாதத்துக்கு முன்னால் சக்கரவர்த்தி வடக்கு போர்க்களம் சென்றபோது அவர்கள் மேற்படி கொள்கையை அனுஷ்டித்து சக்கரவர்த்திக்கு சர்வாதிகாரம் அளித்தார்கள். இப்போதும் அதே உறுதியுடன் தான் சபையில் கூடியிருந்தார்கள். விஷயம் இப்படி இருக்க, மாமல்லர் திடீரென்று எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய அபாயகரமான காரியத்தை செய்ய போவதாக சொல்லி அதை பற்றி அபிப்பிராயமும் கேட்கவே எல்லோரும் மனக்குழப்பத்தில் ஆழ்ந்து இன்னது செய்வதென்று தெரியாமல் சும்மா இருக்கும்படி நேர்ந்தது. மாமல்லர் எல்லோருடைய முகங்களையும் ஒரு தடவை கண்ணோட்டம் செலுத்தி பார்த்துவிட்டு, ஏன் எல்லோரும் மறுமொழி சொல்லாமல் இருக்கிறீர்கள்? இது என்ன மௌனம்? உங்கள் முன்னிலையில் சொல்லத்தகாத வார்த்தைகள் ஏதேனும் சொல்லிவிட்டேனா? வீரபல்லவ குலத்துக்கு இழுக்கு தரும் காரியம் ஏதேனும் கூறினேனா என்று கம்பீரமாக கேட்டார். இன்னமும் அச்சபையில் மௌனம் குடிக்கொண்டிருந்தது. பெரியதொரு தர்ம சங்கடத்தில் தாங்கள் அகப்பட்டுக் கொண்டிருப்பதாக ஒவ்வொருவரும் உணர்ந்து வாய் திறவாமல் இருந்தார்கள். நல்லது, உங்களில் ஒருவரும் ஆட்சேபிக்காதபடியால் என்னுடைய யோசனையை ஒப்புக்கொள்ளுகிறீர்கள் என்று ஏற்கப்படுகிறது. சேனாதிபதி, அப்படித்தானே என்று மாமல்லர் சேனாதிபதி கலிப்பகையாரை குறிப்பாக பார்த்து கேட்டார். சேனாதிபதி கலிப்பகையார் எழுந்து, குமார சக்கரவர்த்தியின் கட்டளை எதுவோ அதன்படி நடக்க நான் கடமைப்பட்டவன். ஆனால் அது யுத்தமானது என்று என்னால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. மாமல்லர் கூறுவது சக்கரவர்த்தியின் அபிப்பிராயத்துக்கு மாறானது. எவ்வளவோ தீர்க்காலோசனையின் பேரில் பல்லவேந்திரர் நமது சைன்யத்தை கோட்டைக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். மகேந்திர சக்கரவர்த்தி கோழை அல்ல, போருக்கு பயந்தவரும் அல்ல. சக்கரவர்த்தியின் அபிப்பிராயத்துக்கு மாறாக நாம் எதுவும் செய்வது உசிதமல்ல என்றார். குமார சக்கரவர்த்தியின் முகத்தில் ஆத்திரம் குதித்தது. சேனாதிபதி, என்னுடைய வீரத்தந்தையை கோழை என்றோ பயந்தவர் என்றோ நான் சொன்னேனா? அதை காட்டிலும் என் நாவை அறுத்துக் கொள்வேன். என் தந்தையின் யுத்த தந்திரம் வேறு, என்னுடைய யுத்த தந்திரம் வேறு. அவர் இல்லாத போது என்னுடைய யுத்த தந்திரத்தை அனுசரிக்க எனக்கு பாத்தியதை உண்டு. சேனாதிபதி, பல்லவ சைன்யம் நாளை சூரியோதயத்திற்குள் யுத்த சன்னத்தமாக கிளம்ப ஆயத்தம் செய்யுங்கள்.
சேனாதிபதி கலிப்பகையார் சற்றும் தணிந்த குரலில், பல்லவ குமாரனின் தந்திரம் யுத்த தந்திரம் அல்ல, தற்கொலை தந்திரம். வாதாபி சைன்யத்தில் ஐந்து லட்சம் போர் வீரர்கள் இருக்கிறார்கள். பல்லவ வீரர்கள் லட்சம் பேருக்கு மேலில்லை என்றார். மாமல்லர் கண்களில் தீப்பொறி பறக்க விழித்து கூறினார். சேனாதிபதி, புள்ளலூர் போர்க்களத்தில் பல்லவ வீரர் எத்தனை பேர், கங்கப்பாடி வீரர் எத்தனை பேர் என்பதை அறிவீரா? ஐம்பதினாயிரம் கங்க வீரர்களை புறங்காட்டி ஓடும்படி நமது பதினாயிரம் வீரர்கள் செய்யவில்லையா? போர்க்களத்தில் ஆட்களின் கணக்கா பெரிது, வெற்றியளிப்பது வீரம் அல்லவா? பல்லவ வீரன் ஒவ்வொருவனும் சளுக்க வீரர் ஒன்பது பேருக்கு ஈடானவன். கலிப்பகையாரே, இதை தாங்கள் இன்னும் அறிந்து கொள்ளவில்லையா? வாதாபி சைன்யத்தில் ஐந்து லட்சம் வீரர்கள் மட்டுமில்லை, பதினையாயிரம் போர் யானைகள் இருக்கின்றன என்றார் கலிப்பகையார். இருந்தால் என்ன? நமது வீர தளபதி பரஞ்சோதியாரின் கைவேலிக்கு அஞ்சி மதம் பிடித்த யானை இந்த காஞ்ச நகரின் வீதிகளில் தறிகெட்டு ஓடியது நமது சேனாதிபதிக்கு தெரியாது போல் இருக்கிறது. தளபதி பரஞ்சோதியை போன்ற ஒரு லட்சம் வீர சிம்மங்கள் பல்லவ சைன்யத்தில் இருக்கும்போது புலிகேசியின் போர் யானைகளுக்கு நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? விவாதம் இவ்விதம் முற்றிக் கொண்டிருப்பதைக் கண்ட முதன் மந்திரி சாரங்கத்தேவர் பெரிதும் கவலையடைந்தார். பெரியவர் எழுந்து நின்றதும் மாமல்லர் பேச்சை நிறுத்தினார். ஒரு விஷயம் நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். சக்கரவர்த்தி இன்னமும் வந்து சேர அவகாசம் இருக்கிறதல்லவா? இந்த விஷயம் கோட்டை வாசற் காவலர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறதா? சக்கரவர்த்தி இன்றிரவு ஒருவேளை வந்தால் கோட்டை கதவை தாமதமின்றி திறந்துவிட காவலர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்களா என்று முதன் மந்திரி வினாவினார். அப்போது தளபதி பரஞ்சோதி, ஆம், அப்படித்தான் கட்டளையிட்டிருக்கிறேன். சக்கரவர்த்தி பெருமான் ஒருவேளை தூதர்கள் மூலமாக செய்தி அனுப்பக்கூடும் என்று எதிர்பார்த்து அதற்கும் தக்க ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றார். தளபதி பரஞ்சோதி இவ்விதம் சொல்லி வாய் மூடுவதற்குள்ளே மண்டபத்தின் வாசற்காவலன் ஒருவன் விரைந்து உள்ளே வந்து, சக்கரவர்த்தியிடமிருந்து தூதன் ஓலை கொண்டு வந்திருக்கிறான், சிங்க லட்சணையுடன் வந்திருக்கிறான் என்று தெரிவித்தான். இதை கேட்ட மாமல்லர் திகைத்து போய் நின்றார். சபையில் இருந்த மற்றவர்கள் எல்லோரும் மிகவும் நெருக்கடியான சமயத்தில் தெய்வமே தங்களுக்கு துணைக்கு வந்தது என்று எண்ணியவர்களாய் மனதிற்குள் உற்சாகம் அடைந்தார்கள். தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.